Hi friends, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எவனோ என் அகம் தொட்டுவிட்டான், அத்தியாயம் 14. அந்த வார விடுமுறையில் சந்தோஷமாக தன் ஊருக்கு கிளம்பினாள் நித்திலா. இவள் வருகிறாள் என்று அவளுடைய அக்காவும் அதிதி குட்டியை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்திருந்தாள். தன் சம்பளத்தில் அனைவருக்கும் பரிசு பொருட்கள் வாங்கி வந்திருந்தாள் நித்திலா. மகள் வருகிறாள் என்று அவளுக்கு பிடித்த குலோப் ஜாமுனும் முறுக்கும் வீட்டிலேயே தயாரித்திருந்தார் மீனாட்சி. பல நாட்கள் பிரிவுக்கு பிறகு வீட்டினரை சந்திப்பதால் மகிழ்ச்சியுடன் அளவலாவிக் கொண்டிருந்தாள் நித்திலா. அதிதி குட்டியும் தன் பங்கிற்கு இத்தி இத்தி என்று பின்னாலேயே அலைந்தது. சனிக்கிழமை மாலை தன் தாயின் மடியில் சொகுசாக தலை வைத்து படுத்தபடி குலோப் ஜாமுனை சுவைத்து கொண்டிருந்தாள். அவள் அருகில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த தீபிகா நித்திலா அணிந்திருந்த மோதிரத்தை பார்த்துவிட்டாள். மோதிரம் புதுசா இருக்கு, எப்படி வாங்கின? அந்த மோதிரத்தை ரசனையுடன் தடவியபடி தீபிகா கேட்க நித்திலாவிற்கு தூக்கி வாரி போட்டது. அடக்கடவுளே, இதை எப்படி மறந்தேன் என மானசீகமாக தலையில் கொட்டி கொண்டாள். இங்கே காட்டு என்றபடி அவள் அம்மாவும் பார்த்துவிட்டு, எனக்கு தெரியாம எப்ப வாங்கின? வைரம் மாதிரி ஜொலிக்குது, பார்க்கறதுக்கு தங்க மோதிரம் மாதிரி தெரியலையே என்று அவரும் கேள்வி கேட்க, முதல் மாசம் சம்பளத்துல வாங்கினதுமா, தங்கமும் இல்லை வைரமும் இல்லை, ஏதோ புது மெட்டல்னு சொன்னாங்க. முதல் முறையாக அவள் மனதறிந்து தன் தாயிடம் பொய் கூறினாள். அவர் கண்களை பார்த்து பேசவே அவளால் முடியவில்லை. ஓ அப்படியா, என்ன மெட்டல்னு விசாரிச்சு எனக்கும் வாங்கிட்டு வாடி, அப்படியே வைரக்கல் மாதிரி ஜொலிக்குது, டிசைனும் ரொம்ப அழகா இருக்கு, தீபிகா ஆசையுடன் கூற, சரி என்று முணுமுணுத்துவிட்டு தன்னறைக்குள் சென்று பூட்டிக் கொண்டாள் நித்திலா. தன்னறையில் அமர்ந்த அந்த மோதிரத்தையே வெறித்து கொண்டு இருந்தவளுக்கு ஆதித்யனின் மேல் கோபம் கோபமாக வந்தது. என் அம்மாய்க்கிட்டேயே பொய் சொல்ல வச்சுட்டானே பாவி என்று மனதிற்குள் பொறுமிக் கொண்டாள். சென்னை சென்றதும் முதல் வேலையாக நகைக்கடைக்கு சென்று இந்த மோதிரத்தை கழட்டிவிடச் சொல்ல வேண்டும் என நினைத்து கொண்டாள். அன்றிரவு சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அவளது தந்தை வேலையை பற்றி விசாரித்து கொண்டிருந்தார். உனக்கு பிடிச்ச மாதிரி வேலை இருக்குதா நித்திமா என்று அவர் கேட்க அவளுக்கு ஒரு கணம் ஆதித்யனின் முகம் மனதில் வந்து போனது. பிடிச்சிருக்குப்பா, தனக்கு பிடித்த இடியாப்பத்தை தேங்காய் பாலுடன் சேர்த்து உள்ளே தள்ளியபடி கூறினாள். ஹாஸ்டல் எல்லாம் வசதியா இருக்கா? அதெல்லாம் எல்லா வசதியும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் என்ன இருந்தாலும் நம்ம வீட்டை ரொம்பவும் மிஸ் பண்ணுறேன்ப்பா. நீ இல்லாமல் எங்களுக்கும் என்னவோ மாதிரி தான் இருக்குமா, அவள் தந்தையும் வருத்தத்துடன் கூற, இதுக்கே வருத்தப்பட்டா எப்படிப்பா, இன்னும் ஒரு வருஷத்தில் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வேற வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும், ஞாபகம் இருக்குதல்ல என்று தீபிகா கேட்க, அவளுக்கும் உன்னை மாதிரியே உள்ளூர்லேயே மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுத்துட வேண்டியதுதான் தன் மூத்த மகளிடம் கூறினார் கிருஷ்ணன். நித்திலாவின் மனதில் மட்டும் இதை மட்டும் ஆதித்யன் கேட்டான் அவன் முகம் எப்படி மாறும் என்று கற்பனை ஓடியது. அம்மாவுடன் கொஞ்சல், அக்காவுடன் அரட்டை, அதிதி குட்டியுடன் விளையாட்டு என மீதி நேரமும் பறந்துவிட இதோ இப்பொழுது சென்னை செல்லும் பேருந்தில் ஏறி அமர்ந்திருந்தாள் நித்திலா. இனி இவர்களை வந்து பார்க்க 2 வாரமேனும் ஆகும் என்ற நினைவில் பெருமூச்சு விட்டு கொண்டாள்.
2 நாள் விடுமுறைக்கு பிறகு இன்று தன்னவளை காணப்போகும் சந்தோஷத்தில் அலுவலகத்திற்கு வந்தான் ஆதித்யன். பேபி பிங்க் வண்ணச் சுடிதாரில் கூந்தலை தளர பின்னி நெருக்கமாக தொடுத்த மல்லிகைப்பூவை சூடியபடி வேலை செய்து கொண்டிருந்தவளின் அழகு அவனை பித்தனாக்கியது. உள்ளே நுழைந்ததுமே மல்லிகைப்பூவின் வாசம் ஆளை அசரடித்தது. அவளை அப்படியே அள்ளிக்கொள்ள வேண்டும் போல் தோன்றிய ஆவலை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டான். உங்க அம்மா அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துட்டியா? முகம் அப்படியே லைட் போட்ட மாதிரி பிரகாசமாக இருக்குது என்று அவன் கிண்டலடிக்க அவனை திரும்பி பார்த்தவள் ஒன்றும் பேசாமல் திரும்பிக் கொண்டாள். உன் பாஸ்ங்கிற மரியாதை கொஞ்சமாவது இருக்கா என்று அவன் இலகுவாக வினவ, இப்போ என்ன மரியாதை தரல உங்களுக்கு? அவள் திருப்பி கேட்டாள். ஒரு எம்டி உள்ளே வரும்போது இப்படியா குட் மார்னிங் கூட சொல்லாமல் எனக்கு என்னென்னு உட்கார்ந்திருப்ப? குட் மார்னிங் சார் அவள் வேண்டுமென்றே இழுத்துச் சொல்ல அவளது குறும்பை ரசித்து சிரித்தவன், குட் மார்னிங் my dear, இதையெல்லாம் கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கு என்று சலித்து கொண்டான். அதன் பிறகு வேலையில் நிமிடங்கள் கரைய தன் அருகில் மல்லிகை பூவின் மனம் உணர்ந்து நிமிர்ந்து பார்த்தான். நித்திலாதான் நின்று கொண்டிருந்தாள். அவன் அணிவித்த மோதிரத்தை எடுத்து அவனை பார்த்து கொண்டே டேபிளின் மீது வைத்தாள். என்ன இது? அவன் குரலில் புயலை உள்ளடக்கிய அமைதி தெரிந்தது. உங்களுடைய மோதிரம் என்றாள் சுருக்கமாக. அது தெரியுது, உன்னை யார் கழட்ட சொன்னது? யார் சொல்லணும் என்று அவள் அசால்ட்டாக வினவ, நான் சொல்லணும் என்று கத்தியவன் தன் இருக்கையிலிருந்து வேகமாக எழுந்தான். அவன் அவளுக்காக அளித்த முதல் பரிசு அந்த மோதிரம். அதை அவள் நிராகரித்ததில் அவனுக்கு எதிலோ தோற்றுப்போன உணர்வு வந்தது. இல்லை, நான் தோற்க மாட்டேன் என்று சிலிர்த்து நிமிர்ந்தவன் அவள் அருகில் நெருங்கி வந்தான். தன் அருகில் வந்தவனை நிமிர்ந்து பார்த்தவள், நீங்க சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை, எனக்கு அந்த மோதிரம் வேண்டாம் உறுதியாக கூறியவள் திரும்பிச் செல்வதற்காக ஒரு அடி எடுத்து வைத்தாள். அவள் கரத்தை இறுக பற்றி அவளை போக விடாமல் தடுத்தவன், அந்த மோதிரத்தை எடுத்து உன் விரலில் போடு என்றான் அமைதியான குரலில். முடியாது, கையை விடுங்க என்று பல்லை கடித்தாள் அவள். அவனிடமிருந்து கையை உருவ முடியவில்லை, அவ்வளவு இறுக்கமாக பிடித்திருந்தான். அப்ப நீ அந்த மோதிரத்தை போட மாட்ட? ஒரு மாதிரி குரலில் அவன் வினவ, மாட்டேன், போட மாட்டேன் உறுதியாக கூறினாள். பற்றியிருந்த அவள் கரத்தை பிடித்து சுண்டி இழுக்க அவன் மேலேயே வந்து விழுந்தாள் அவள். தன்மேல் விழுந்தவளை விலகவிடாமல் இறுக அணைத்தவன் அவள் தோள் வளைவில் முகம் புதைத்தான். சீ, என்ன பண்றீங்க, விடுங்க என்னை என்று அவள் திமிர முயற்சி செய்தாள். அவளால் முயற்சி செய்ய மட்டும்தான் முடிந்தது. இம்மியளவு கூட அவளால் அவனிடமிருந்து விலக முடியவில்லை. அவளது எதிர்ப்புகளை சுலபமாக தடுத்தபடி அவள் கூந்தலில் சூடியிருந்த மல்லிகைப்பூவின் வாசத்தை ஆழ மூச்செடுத்து சுவாசித்தவன், பா மயக்கரடி என்றான் கிறக்க குரலில். அவளறிந்த ஆண்மகனின் முதல் ஸ்பரிசம் அவள் உடலை தடுமாறச் செய்தது. கழுத்து வளைவில் உரசிச் சென்ற அவனது உதடுகள் அவளது உணர்ச்சிகளையும் உரசிச் சென்றது. அவனுடைய உதடுகளை அங்கிருந்து அகற்றாமலேயே, சோ மோதிரத்தை போட மாட்ட என்று கேள்வி எழுப்ப அவனது உதடுகள் அந்த இடத்தில் நடத்திய ஊர்வலத்தில் அவளது மேனி கூசிச் சிலிர்த்தது. கன நேரத்தில் தன்னை சுதாரித்தவள், அவன் தலையை தன் தோளிலிருந்து பிடித்து தள்ளிவிட்டாள். முடியாது, இப்ப நீங்க என்னை விடுறீங்களா இல்லை கத்தி எல்லோரையும் கூப்பிடட்டுமா? உடல் நடுங்க கேட்டவளை பார்த்தவன், கூல் பேபி, எதுக்கு உன் உடம்பு இப்படி நடுங்குது என்று ஒன்றும் அறியாதது போல் வினவினான். அவளை மெல்ல விடுவித்தவன் அவன் விட்டதுதான் தாமதம். இரண்டடி பின்னால் நகர்ந்து நின்று கொண்டாள். ஏன் நடுங்கிறேன்னு உங்களுக்கு தெரியாதா? அவள் முறைத்த முறைப்பில் அவள் பார்வைக்கு மட்டும் சக்தி இருந்திருந்தால் அவனை எரித்திருப்பாள். குறும்பாக ஒற்றை கண்ணை மட்டும் சிமிட்டியபடி தெரியலையே என்று உதட்டை பிதுக்கியவன் அவளை நோக்கி முன்னேறினான். அவன் தன்னை நோக்கி வருவதைக் கண்டவள் பின்னால் நகர்ந்தாள். அவன் முன்னேற இவள் பின்னகர அதற்கு மேல் நகர முடியாமல் அங்கிருந்த சுவர் அவளை தடுத்தது. பேந்த பேந்த விழித்தபடி சுவரோடு ஒன்றி நின்றிருந்தவளின் அருகே நெருக்கமாக, மிக நெருக்கமாக வந்து நின்றான் ஆதித்யன். தனது ஒரு கையை சுவரின் ஒரு பக்கம் ஊன்றி அவளை விலக விடாமல் தடுத்தவன் அவள் நெற்றியில் புரண்டு விழிகளை மறைத்த கற்றை கூந்தலை கைகளால் விலக்காமல் உதடு குவித்து உஃப் என்று ஊதி அதை விலக்க அவனது சூடான மூச்சுக்காற்று தன்மேல் படவும் கண்களை இறுக மூடிக்கொண்டாள் நித்திலா. நெற்றியில் முத்து முத்தாக வியர்வை துளிகள் அரும்பியிருக்க உதடு துடிக்க விழிகளை மூடி அவள் நின்ற கோலம் அவன் மனதை மயக்கியது. மென்மையான புன்னகையுடன், சரி இப்ப சொல்லு, அந்த மோதிரத்தை போட்டுக்கிறையா என்று மென்குரலில் வினவ பட்டென்று கண்களை திறந்தவள், ம்ஹும், முடியாது. இம்முறை வெகு பலவீனமாக வந்து விழுந்தன வார்த்தைகள். அவள் விழிகளுக்குள் உற்று பார்த்தவன் அவள் வலது கையை பற்றி ஒவ்வொரு விரலாக முத்தமிட ஆரம்பித்தான். என்ன பண்றீங்க? இந்த வார்த்தைகளை கேட்பதற்குள்ளேயே அவளுக்கு மூச்சு வாங்கியது. அவன் மீசை முடிகள் தன் விரலில் ஏற்படுத்திய குறுகுறுப்பில் அவள் உடல் முழுவதும் சிவந்தது. பனிஷ்மெண்ட் பேபி, நீ அந்த மோதிரத்தை போட்டுக்கிற வரைக்கும் இப்படித்தான் உன் விரல்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் என்றவன் தன் முத்தமிடுதலை தொடர்ந்தான். ஐயோ போதும் விடுங்க, நான் அந்த அந்த மோதிரத்தை போட்டுக்கிறேன் திக்கி திணறி ஒருவாறு கூறி முடித்தாள். அவனோ எனக்கு அது போதாதே என்றான் அசட்டையாக. அப்பொழுதும் அவன் இதழ்கள் அவள் விரல்களில்தான் புதைந்திருந்தன. இன்னும் என்ன? அவள் முறைப்பாக கேட்க, நீ அதை கழட்டவே கூடாது என்றவனின் இதழ்கள் அவள் விரல்களில் இன்னும் அழுத்தமாக புதைந்தன. சரி, நான் அதை போட மாட்டேன், சீ சீ சாரி, கழட்ட மாட்டேன் என்று தடுமாறினாள். குட் என்றவன் ஒரு அழுத்தமான முத்தத்தை அவள் உள்ளங்கைக்கு கொடுத்துவிட்டே விலகினான். அவன் விலகியதும் அதுவரை இழுத்து பிடித்திருந்த மூச்சை விட்டவள் ஓடிச் சென்று டேபிளின் மீது அவள் வைத்த மோதிரத்தை எடுத்து அணிந்து கொண்டாள். அவள் வேகத்தை பார்த்து சிரித்தவன், வெரி குட் பேபி, என்னையோ நான் கொடுக்கிற பொருளையோ விலக்கி வைக்கலாம்னு இனிமேல் நினைக்காதே, நான் அதுக்கு அனுமதிக்கவும் மாட்டேன். இந்த முறை உன் விரலுக்கு தண்டனை கொடுத்ததோட முடிஞ்சு போச்சு, அடுத்த முறை எங்கே கொடுப்பேனோ எனக்கு தெரியாது என்றவனின் பார்வை சிறிதும் வெட்கமில்லாமல் அவள் இதழ்களையே மொய்த்தது. அவனது பார்வை ஏற்படுத்திய தடுமாற்றத்தை மறைப்பதற்காக தன் இதழ்களை மடித்து அழுந்த கடித்து கொண்டாள். அவளுடைய செய்கையில் அவனது பார்வை இன்னும் அதிகமாக அவள் இதழ்களை மொய்த்து வைத்தது. நான் ரெஸ்ட் ரூம் என்று உளறியபடி வெளியே ஓடிவிட்டாள். அவனுடைய சிரிப்பு அவளை பின்தொடர்ந்தது. அன்று முழுவதும் மந்திரித்த கோழி போல் சுற்றி கொண்டிருந்தாள் நித்திலா.
சுமித்ரா ஏதோ அவளிடம் கேட்டு அவள் பதில் சொல்லாது இருக்கவும், என்ன யோசனையில் இருக்க என்றபடி அவள் தோளை தொட அவ்வளவுதான். ஆ என்ற அலறலுடன் துள்ளி குதித்து எழுந்தவள், எதுக்குடி என்னை தொடர என்று சீறினாள். நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லவே இல்லடி, அதனால் தான் உன் தோளை தொட்டேன் என்று சுமித்ரா விளக்கமளிக்க, என்னமோ ஒன்று, இனிமேல் என்னை தொட்டு பேசாதே என்று கத்திவிட்டு சென்று விட்டாள். அவளையே வித்தியாசமாக பார்த்தபடி சுமித்ராவும் அமைதியாக இருந்து விட்டாள். ஆதித்யனின் முகத்தையே ஏறிட்டு பார்க்காமல் கருமமே கண்ணாக வேலை செய்து கொண்டிருந்தவளை பார்த்தவனுக்கு சிரிப்பாக வந்தது. என்ன பேபி, என் முகத்தையே பார்க்க மாட்டேங்கிற, அவ்வளவு வெட்கமா? குறுநகையுடன் ஆதித்யன் கேட்க அவ்வளவுதான். நித்திலா பொங்கிவிட்டாள். ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட வேலை பார்க்கிற பொண்ணுங்கிட்ட இப்படி தான் நடந்துக்குவீங்களா? இனி இந்த மாதிரி என்கிட்ட பழகாதீங்க, பெண் புலியாய் கர்ஜித்து கொண்டிருந்தாள். அவனோ அவள் கோபத்தை ரசித்தவாறு ட்ரை பண்ணுறேன் என்றான் அசால்ட்டாக. பொங்கி வந்த ஆத்திரத்தை அடக்கியபடி எதுவும் பேசாமல் திரும்பிக் கொண்டாள். மாலை கூட அவன் முகத்தை பார்க்காமல் கூறிவிட்டு கிளம்பிவிட்டாள். அன்றிரவு ஆதித்யன் நித்திலா இருவருக்குமே தூங்கா இரவாகி போனது. ஆதித்யனோ தான் உணர்ந்த முதல் பெண்மையின் மென்மையில் கரைந்தவனாய் தூக்கமின்றி தவித்து கொண்டிருந்தான். அவள் அறிமுகப்படுத்திய உணர்வுகள் அவன் தூக்கத்தை பறித்து கொண்டு பேயாட்டம் போட்டு கொண்டிருந்தன. உன்னையெல்லாம் இப்படித்தாண்டி டீல் பண்ணணும் என்று செல்லமாக திட்டியவன் என்னவோ அவளே அருகில் இருப்பது போல் தலையணையை இறுக்கி கட்டி கொண்டான். அந்த தலையணைதான் பாவம் விடியும் வரை அவனிடம் படாத பாடுபட்டது. இருளிலும் அந்த மோதிரத்தையே வெறித்து கொண்டு படுத்திருந்த நித்திலாவிற்கு அப்பொழுதும் அவன் மீசையின் குறுகுறுப்பை தன் விரல்களில் உணர்வது போல் இருந்தது. என்ன தைரியம், இனிமேல் என்கிட்ட அந்த மாதிரி நெருங்கட்டும், பேசிக்கிறேன் என்று ஆதித்யனை திட்டிக் கொண்டிருந்தாள். மறுநொடியே அவன் கிறக்கத்துடன் தன் தோளில் முகம் புதைத்தது ஞாபகம் வர அவளையும் அறியாமல் அவள் முகம் சூடாகி சிவந்தது. அடிவயிற்றில் தோன்றிய சிலீரென்ற உணர்வு பரபரவென்று நெஞ்சுக்குழி வரை பரவியது. கண்ணை மூடினாலும் குறுகுறு பார்வையுடன் அவன் தன்னை முத்தமிட்ட காட்சிதான் தோன்றியது. அவளது தோள் வளைவில் அவள் உணர்ந்த அவனது வெம்மை அவள் உயிர் வரை சென்று தாக்கி ஆட்டம் காணச் செய்தது. பிடிவாதமாக அனைத்தையும் ஒதுக்கி தள்ளியவள் தூங்க முயற்சி செய்தாள். அந்தோ பரிதாபம், அந்த தூக்கம் அவளை விட்டு தூரச் சென்று நின்றபடி அவளை பார்த்து கைகொட்டி சிரித்தது. இருவரின் தூக்கத்தையும் பறித்து கொண்ட காதலோ இருவரின் இதயத்திலும் உறைந்து சுகமாய் நித்திரை கொள்ள ஆரம்பித்தது. அகம் தொட வருவான். அத்தியாயம் 15. காலையிலேயே கௌதமை தன் அறைக்கு அழைத்த ஆதித்யன், கௌதம், ஜேபி கம்பெனிஸ்க்கு ஒரு கொட்டேஷன் ரெடி பண்ணணும். இது கொஞ்சம் கான்ஃபிடென்ஷியலாக இருக்க வேண்டிய விஷயம். ஸோ நீ உன்னோட லாகின் ஐடியை மட்டும் யூஸ் பண்ணி அதை ரெடி பண்ணு. அது மட்டும் இல்லாமல் அது ரிலேட்டடாக ஒரு சம்மரியும் வேணும். உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வேணும்னா சுமித்ராவை கூப்பிட்டுக்கோ. கடைசி வார்த்தையை அவனை பார்த்து குறும்புடன் கண் சிமிட்டியபடி கூறினான். டேய், ஒற்றை விரலை உயர்த்தி எச்சரித்தவன் கஞ்சாடையால் நித்திலாவை காட்டி சைகை செய்துவிட்டு வெளியேறினான். கூப்பிட்டீங்களா சார் என்றபடி கௌதம் முன் வந்து நின்றாள் Sumitra. Yes Sumitra, confidential work ஒன்று பண்ணணும், என் சிஸ்டமையே யூஸ் பண்ணிக்க என்றபடி தன் இருக்கையை விட்டு எழுந்தவன் அதற்கு நேரெதிரே போடப்பட்டிருந்த இருக்கையில் லேப்டாப் சகிதத்தோடு அமர்ந்து கொண்டான். உங்கள் சிஸ்டமா? ஏன் சார்?
இந்த ஒர்க்கு என் லாகின் ஐடியை யூஸ் பண்ண சொல்லி ஆதித்யன் சொல்லியிருக்கான். ஓ, அப்போ உங்கள் ஐடி சொல்லுங்கள், நான் என் சிஸ்டம்லேயே ஒர்க் பண்ணிக்கிறேன். அவளுக்கு அவன் இருக்கையில் அமர்ந்து வேலை செய்வதற்கு என்னவோ போல் இருந்தது. சுமித்ரா, உனக்கு இதில் நிறைய சந்தேகம் வரலாம். அண்ட் அப்பப்போ நானும் தேவையான இன்ஃபர்மேஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். என் சிஸ்டம்லேயே ஒர்க் பண்ணு என்றுவிட அவளும் அதற்கு மேல் வாதாடாமல் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். இருவரும் தத்தம் அலுவலில் மூழ்கியிருக்க எதேச்சியாக நிமிர்ந்து பார்த்த கௌதமின் விழிகளில் அந்த நாற்காலிக்கு சற்றும் பொருந்தாமல் பூனைக்குட்டி போல் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்த சுமித்ரா விழுந்தாள். அவள் அமர்ந்திருந்த விதத்தை கண்டு தனக்குத்தானே புன்னகைத்து கொண்டவன், நல்லா உட்காரலாமே, ஏன் கீழே விழற மாதிரி உட்கார்ந்திருக்க எனவும் சிறு தயக்கத்துடன் தள்ளி அமர்ந்து கொண்டாள். அவளுக்கு வேலையில் ஒரு சந்தேகம் வரவும் அவனை நிமிர்ந்து பார்த்தவள், சார் இந்த அமௌண்ட் எங்கேயோ இடிக்குது, ஏதோ தப்புன்னு நினைக்கிறேன் என்க தன் லேப்டாப்பை டேபிளின் மீது வைத்துவிட்டு எழுந்தவன் அவள் அருகில் வந்து நின்றபடி அவளது சிஸ்டமை ஆராய்ந்து கொண்டிருந்தான். அவன் அவள் அருகில் ஒட்டியபடி நின்று கொண்டிருந்ததால் அவளால் எழுந்திருக்கவும் முடியவில்லை. எழுந்தால் நிச்சயம் அவன் மீது இடித்துவிடும். அவஸ்தையாக நெளிந்தபடியே அமர்ந்திருந்தாள். அவனுக்கு அப்படி எந்த உணர்வும் இல்லை போலும். சிஸ்டமையே பார்த்தபடி என்ன தவறு என்று கண்டுபிடிப்பதிலேயே அவனது முழு கவனமும் இருந்தது. காட் it என்றவன் அதை சரி செய்யும் நோக்கத்துடன் மவுஸை கையில் பிடித்தான். அவளுக்கு அந்த பக்கம் மவுஸ் இருக்கவும் அவளை இன்னும் சற்று நெருங்கியவாறுதான் அதை பிடிக்க முடிந்தது. இதை எதையும் அறியாமல் அவன் பாட்டுக்கு அவளை எட்டி அந்த மவுஸை பிடிக்க அவனுடைய சட்டை அவளை உரசி சென்றது. அதற்கு மேல் தாள முடியாமல் சட்டென்று மூச்சை உள்ளிழுத்தவள் இருக்கையோடு இன்னும் ஒட்டி அமர்ந்து கொண்டாள். அவள் அமர்ந்திருக்கும் நிலையில் ஏதோ வித்தியாசம் தெரியவும் என்ன என்பது போல் கேள்வியாக அவளை நிமிர்ந்து நோக்கினான் கௌதம். மருண்ட விழிகளோடு பசை போட்டு ஒட்டியதைப் போல் இருக்கையோடு ஒட்டி அமர்ந்திருந்தவளை பார்த்ததும் தான் அவனுக்கு உரைத்தது. விருட்டென்று அவளை விட்டு விலகியவன், சாரி, நான் கவனிக்கல. தடுமாற்றத்துடன் அவன் தன் சிகையை கோதிக்கொள்ள அவளோ ம் என்றபடி தலையை குனிந்து கொண்டாள். சிறிது நேரம் அங்கு சங்கடமான அமைதி நிலவ முதலில் சுதாரித்து கொண்டவன் கவனமாக அவளை விட்டு தள்ளி நின்றபடி அவளது தவறை சுட்டிக்காட்ட அவன் கூற கூற அதை சரி செய்து கொண்டாள் சுமித்ரா. தன் இருக்கைக்கு சென்று அமர்ந்தவன் அதன் பிறகு மும்முரமாக தன் லேப்டாப்பை பார்வையிட ஆரம்பித்தான். வேலையில் நிமிடங்கள் கரைந்து கொண்டிருந்தது. அந்த சின்ன இருக்கையில் அமர்ந்து வேலை செய்வது அவனுக்கு சற்று சிரமமாக இருந்தது போலும். இரு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி சோம்பல் முறித்தவன் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு என்று முணுமுணுக்க அவன் அந்த இருக்கையில் சற்று கஷ்டப்பட்டு அமர்ந்திருப்பது சுமித்ராவிற்கும் தெரிந்தது. எனவே இங்கே வந்து உட்கார்ந்திருக்கீங்களா என அமைதியாக வினவினாள். எங்க உன் மடியிலையா என்று வாய்வர வந்த வார்த்தையை கஷ்டப்பட்டு உள்ளே தள்ளியவன் அவளை ஒரு மாதிரியாக பார்த்தான். அவன் மனதில் நினைத்தது அவன் முகத்தில் பிரதிபலித்ததோ என்னவோ அவள் அவசரமாக, இல்லை நான் எழுந்துக்கிறேன், நீங்கள் உட்கார்ந்துக்கோங்க, நான் வேணா உங்கள் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறேன் என்றாள். அவள் அவசரத்தை கவனித்தவனுக்கு சிரிப்பாக வந்தது. இப்போ அவ மடியில் போய் உட்கார்ந்தா என்ன பண்ணுவா? கற்பனையில் பறக்க இருந்த மனதை இழுத்து பிடித்து நிறுத்தியவன், இல்லை அதெல்லாம் வேண்டாம், காஃபி குடிச்சா சரியாயிடும், உனக்கும் ஆர்டர் பண்ணட்டுமா என்று வினவினான்.
இல்லை, எனக்கு வேண்டாம் என்று மறுத்தவளை, அப்புறம் நான் குடிக்கும்போது என் வாயை பார்த்துக்கிட்டு இருப்பியா, பேசாம குடி என்று அவளை வற்புறுத்தியவன் பியூனை அழைத்து காஃபி கொண்டு வர சொன்னான். நான் காஃபி குடிக்கணும்னு ஏற்கனவே உங்கள் மனசில் நினச்சாச்சு, இதில் காஃபி குடிக்கிறையான்னு என்னை பார்த்து கேள்வி வேற என்று நினைத்து கொண்டவளின் மனதில் நிச்சயமாக கோபமில்லை. அவன் ஆளுமையையும் கோபத்தையும் அவள் மனது அவளையும் அறியாமல் விரும்பத்தான் செய்தது. அதற்குள் பியூன் பிளாஸ்கில் காஃபி கொண்டு வந்து வைத்துவிட்டு செல்லவும் இரு கப்பில் ஊற்றியவன் ஒரு கப்பை அவள் பக்கம் நகர்த்தினான். Thanks என்றபடி காஃபியை எடுத்து பருக ஆரம்பித்தாள் அவள். கௌதம் ஒரு காஃபி பிரியன். வேலையின் நடுவில் அடிக்கடி காஃபி பருகுவான். காஃபியை குடித்தபடி தளர்வாக இருக்கையில் சாய்ந்து அமர்ந்தவன் இரு கால்களையும் வசதியாக நீட்ட அது சென்று டேபிளுக்கு அடியில் இருந்த சுமித்ராவின் காலை இடறியது. அவன் கால்கள் தனது பாதங்களை வருடவும் குடித்து கொண்டிருந்த காபி புரையேறியது சுமித்ராவிற்கு. சாரி சாரி, நான் தெரியாம என்று அவன் வார்த்தைகளை தேட இவள் ம் பரவாயில்லை என்றபடி கால்களை உள்ளிழுத்து கொண்டாள். சிறிது நேர அமைதிக்கு பிறகு முதலில் கௌதம் தான் பேச்சை ஆரம்பித்தான். உன்கிட்ட சாரி கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல, I think நாம் ரெண்டு பேரும் இன்னைக்கு தான் சண்டை போடாமல் இருக்கோம் என்றான் இலகுவாக. அவனது இலகு பேச்சில் சற்று தைரியமடைந்தவளாய், நான் உங்க கூட சண்டை போட மாட்டேன் சார் என்றாள் காபியை உறிஞ்சிக்கொண்டே. சட்டென்று அவளை நிமிர்ந்து பார்த்தவன், உண்மைதான், இதுவரைக்கும் நான் தான் உன் கூட சண்டை போட்டிருக்கேன். ஏதோ கோபத்தில் உன்னை திட்டி எல்லாத்துக்கும் சாரி. காஃபி கப்பின் விளிம்பை தடவியவாறு அமைதியான குரலில் மன்னிப்பு கேட்டான். It's okay sir என்று மென்மையாக புன்னகைத்தவளை கண்டவன், உனக்கு கோபமே வராதா என்றவனின் விழிகள் அவளையே வருடியது. ம் வரும், ஆனால் நீங்கள் திட்டும்போது ஏதோ ஒர்க் டென்ஷனில் திட்டுறீங்கன்னு நினச்சிக்குவேன் குழந்தை போல் கூறியவளை பார்த்தவனுக்கு குற்ற உணர்ச்சி பெருகியது. சாரி, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கேன். சரி, உன் ஃபேமிலியை பற்றி சொல்லு. என் அம்மா, அப்பா, நான் அண்ட் தம்பி, இதுதான் எங்கள் ஃபேமிலி. அப்பா மளிகை கடை வச்சிருக்காரு, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் அண்ட் தம்பி இப்போ தான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கான். Nice family. Nice family தான், பட் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப கோபம் வரும், ரொம்ப கண்டிப்பானவரும் கூட. அப்புறம் எப்படி உன்னை வேலைக்கு அனுப்புனாங்க? வேற வழி, குடும்ப சூழ்நிலை, அதனால் ஒத்துக்கிட்டாங்க. தயக்கமின்றி தன் குடும்பத்தை பற்றி அவனுடன் பகிர்ந்து கொண்டிருந்தாள். அவனை பற்றியும் விசாரிக்க வேண்டும் என்று சுமித்ராவிற்கு தோன்றினாலும் அவன் என்ன நினைத்து கொள்வானோ என்று கேட்காமல் விட்டுவிட்டாள். ஆனால் கௌதமே அவனை பற்றி கூற ஆரம்பித்தான். என்னை பற்றி கேட்க மாட்டியா என்று அவன் ஆவலுடன் கேட்க அவள் அவனை வித்தியாசமாக பார்த்தபடி, சொல்லுங்க, நானும் கேட்கணும் தான் நினைச்சேன் தனது தயக்கத்தையும் மீறி ஆவலுடன் கேட்டாள். என் வீட்டில் நானும் என் தங்கையும் மட்டும்தான். அம்மா அப்பா இறந்துட்டாங்க. அவனது பெற்றோரின் நினைவில் அவன் முகம் வாடியது. ஏனோ அவனை மார்போடு அணைத்து ஆறுதல் கூற வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. அவள் மனதில் தோன்றிய உணர்வை நினைத்து அவளே ஒரு கணம் ஸ்தம்பித்து விட்டாள். தலையை குலுக்கி அதிலிருந்து வெளிவந்தவள், ஓ சாரி, எனக்கு தெரியாது வருத்தத்துடன் கூற, அவளை பார்த்து புன்னகைத்தவன், it's okay, சரி அதை விடு, நாம் இந்த ஒர்க்கை முடிச்சாகணும் எனவும் இருவரும் தங்களது வேலைகளை பார்க்க ஆரம்பித்தனர். மதிய உணவின் போது வேலை இருக்கிறது என்று கூறிவிட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டுவிட்டு ஓடிவிட்டாள் சுமித்ரா. பாலாவும் நித்திலாவும் சிறிது நேரம் பேசிக்கொண்டு அமர்ந்திருந்தனர். சரி பாலா, நான் கிளம்புறேன் என்றபடி அவளெல்லாம், இரு நானும் வரேன், ஆதி சார் கூட பிஸ்னஸ் விஷயமா கொஞ்சம் பேசணும் என்றபடி அவளுடன் இணைந்து நடந்தான் பாலா. ஆதித்யன் வெளியே சென்றிருந்ததால் இருவரும் வெளியே சற்று தள்ளி நின்று பேசிக்கொண்டிருந்தனர். உணவு நேரம் முடிய இன்னும் சிறிது நேரம் இருந்ததால் நித்திலாவும் அவனுடன் பேசிக்கொண்டு நின்றாள். பாலா ஏதோ கூறவும் இவள் வாய்விட்டு சிரித்தாள். சரியாக அந்த நேரம் பார்த்த ஆதித்யன் அலுவலகத்திற்குள் நுழைந்தான். நுழைந்த உடனேயே நித்திலாவிடம் குனிந்தபடி எதையோ பேசிக் கொண்டிருந்த பாலாவும் அதற்கு வாய்விட்டு சிரித்தபடி நின்ற நித்திலாவும் தான் கண்ணில் பட்டனர். பார்த்தவனுக்கு சுர்ரென்று கோபம் தலைக்கேறியது. அவள் சிரித்து கொண்டிருந்தது வேறு அவன் கோபத்திற்கு தீ மூட்டியது. அவளை பார்த்து முறைத்தபடியே அறைக்குள் நுழைந்தான். ஆதித்யன் வந்ததையோ இல்லை தன்னை பார்த்து முறைத்ததையோ நித்திலா கவனிக்கவில்லை. ஆனால் பாலா கவனித்து விட்டான். இவர் எதுக்கு நித்திலாவை முறைச்சிட்டு போறாரு என்று நினைத்தவன் அதற்கு மேல் அதை பற்றி யோசிக்காமல் விட்டுவிட்டான். ஆதி சார் வந்துட்டாரு, நீ போ நித்தி, நான் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வர்றேன் என்றபடி அவளை உள்ளே போக சொன்னான் பாலா. உள்ளே நுழைந்தவளை உக்கிரமாக முறைத்து கொண்டிருந்தான் ஆதித்யன். அவன் பார்வை அவளை கூர்மையாக அளவிட்டது. அவள் முகத்தில் எதையோ தீவிரமாக ஆராய்ந்தன அவனுடைய கழுகு கண்கள். எதுக்கு இப்படி முறைக்கிறார், ஒருவேளை லஞ்ச் டைம் ஓவர் ஆகிடுச்சா என்று நினைத்தபடி தன் மணிக்கட்டில் கட்டியிருந்த வாட்சை பார்த்தாள். இல்லையே, இன்னும் 5 நிமிஷம் இருக்கே என்று நினைத்தபடியே அவன் பார்வையை அலட்சியம் செய்தியவளாய் சென்று தன் இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். அவளிடம் எதையோ பேச அவன் வாயை திறக்கவும் பாலா எக்ஸ்கியூஸ் மீ என்றபடி கதவை தட்டவும் சரியாக இருந்தது. கமின் என்ற குரல் ஆதித்யன் இடமிருந்து வரவும் உள்ளே நுழைந்தவனை பார்த்தவனுக்கு மேலும் கோபம் பெருகியது. சுளித்த முகத்துடனேயே என்ன விஷயம் என்று கேட்க அவன் தான் வந்த காரணத்தை கூறினான். அவன் கூறிய விபரங்களை கேட்டவன் தன் கோபத்தை ஒதுக்கிவிட்டு ஒரு பிஸ்னஸ் மேனாய் பேச ஆரம்பித்தான். தான் கொண்டு வந்த பிரச்சனைக்கு எளிதில் தீர்வு சொன்ன ஆதித்யனை நினைத்து உள்ளுக்குள் சிறு வியப்பு தோன்றியது. இந்த புத்தி கூர்மையால் தான் இவரால் இவ்வளவு பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை கட்டி ஆள முடிகிறது என மனதுக்குள் நினைத்து கொண்டான் பாலா. இந்த விஷயத்தை நான் சொன்ன மாதிரி டீல் பண்ணுங்க பாலா என்று அவன் அந்த விஷயத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க, thank you sir என்றவன் வெளியேறுவதற்கு முன் ஒரு முறை நித்திலாவை பார்த்து தலையசைப்பில் விடைபெற்று விட்டுதான் கிளம்பினான். பதிலுக்கு அவளும் தலையசைத்தாள். இதை பார்த்து ஆதித்யன் மீண்டும் மலையேறினான். அவளை ஆத்திரமாக முறைத்தவன், உனக்கு எப்படி அவனை தெரியும் என்று மொட்டையாக கேட்க, யாரை? அவள் புரியாமல் வினவ, அதுதான் இப்ப வந்துட்டு போனானே பாலா, அவனை எப்படி தெரியும்? அவனது வார்த்தைகளில் அனல் தெரித்தது. என் ஃப்ரெண்ட், அவள் ஒற்றை வார்த்தையில் பதில் சொன்னாள். ஃப்ரெண்ட்னா?
அவன் அவளையே கூர்மையாக பார்த்தபடி கேட்க, ஃப்ரெண்ட்னா ஃப்ரெண்ட், அவளும் அவனைப் போலவே கூறினாள். பொறுமையின்றி சீரலான மூச்சை வெளியிட்டவன், இனி நீ அவன் கூட பழகக்கூடாது. அமைதியாக அதே சமயம் அழுத்தமாக வந்தன வார்த்தைகள். அவன் கூறியதை கேட்டு என்ன என்று அதிர்ந்தவள், நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணினதிலிருந்து அவன் கூட பழகிட்டு தான் இருக்கேன். நீங்கள் சொல்றதுக்காக எல்லாம் விட முடியாது. அவளும் அழுத்தமாக கூறினாள். விடணும், விட்டுத்தான் ஆகணும். அவன் அடிக்குரலில் உரும, முடியாது அவள் உறுதியாக கூற, ஒரு கணம் விழிகளை அழுந்த மூடி திறந்தவன், லுக் நித்திலா, எனக்கு பொறுமை ரொம்பவும் குறைவு. என்னை கோபப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்காதே, அது உனக்கு நல்லதில்லை. நான் ஏதாவது சொன்னால் கேட்டு பழகு. நீ அவன் கூட இனி பேசக்கூடாது, அவ்வளவுதான். அவனது வார்த்தைகளில் இருந்த அழுத்தம் அவளுக்கு பயத்தை கொடுத்தாலும் என் சுதந்திரத்தில் தலையிடும் உரிமையை இவனுக்கு யார் கொடுத்தது என்ற கோபமும் எழுந்தது. எல்லா விஷயத்திலேயும் என்னை கட்டுப்படுத்தலாம்னு நினைக்காதீங்க, அது உங்களால் முடியாது. ஏன் அந்த மோதிர விஷயத்தை மறந்துட்டியா? அது இன்னும் உன் விரலில் இருக்கிறதா எனக்கு ஞாபகம். சிறு நக்கல் இருந்தது அவன் குரலில். அதே மாதிரி இதையும் சாதிச்சிடலாம்னு நினைக்காதீங்க. இனி நீங்க கிட்ட வந்தாலே நான் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன். சுட்டு விரலை நீட்டி எச்சரித்தவளை பார்த்தவனுக்கு சிரிப்புதான் வந்தது. அப்படியா, அப்போ ஒரு ட்ரையல் பார்க்கலாமா என்றபடி அவன் தன் இருக்கையிலிருந்து எழுவது போல் நடிக்க, இல்லை இல்லை வேண்டாம் என்று பதறினாள் அவள். அவளது பதற்றத்தைக் கண்டு வாய்விட்டு சிரித்தவன், don't worry baby, நான் அந்த மூட்ல இல்லை. அந்த பாலா கூட சிரித்து பேசி என் கோபத்தை ஏற்றி விட்டுருக்க. சரி அதையெல்லாம் விடு, இனி அவன் கூட பழகாத, ஓகேவா? குழந்தைக்கு சொல்வது போல் அவன் சொல்ல அவளுக்கு ஆத்திரமாக வந்தது. முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? அவள் எகத்தாளமாய் கேட்க, என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும். அவனுடைய பார்வையில் அவளுடைய முதுகுத்தண்டு வரை ஜில்லிட்டது. இறுதியில் அவளது பயத்தை கோபம் வென்றுவிட, இதுக்காகவாது அவனோட பழகிறேனா இல்லையான்னு பாரு என்று மனதிற்குள் கருவிக்கொண்டாள். அகம் தொட வருவான். ஃப்ரெண்ட்ஸ், கதை எப்படி போகுதுங்கிற கருத்தை தெரிவிங்க. அண்ட் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க.